Hello viewers, welcome to Divya bag store. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த 4 ரோல் நெல்லிக்காய் முடிச்சு பேக்ஸ் பார்க்கலாங்க. இந்த ரெண்டு பேக்ஸுமே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் போகுதுங்க. இது வந்து 7 கலர்ஸ் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோங்க. அதாவது ரெயின்போ கலர்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, அந்த 7 கலருமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோம். ஒயிட் கூட சேர்ந்து போட்டிருக்கோம். இது வந்து ivory and red rose colour காம்பினேஷனுங்க. இந்த கூட உங்களுக்கு வந்து பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா 7 கலர்ஸுமே மிக்ஸ் ஆகி வரும். கூட ஃபுல்லுமே வரும். அந்த மாதிரி ரெண்டு சைட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் டைமண்ட்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி ரொம்ப அழகாக வந்திருக்குங்க. இந்த கூட நல்லா பேஸில் அகலமாக வச்சு போட்டிருக்கோம். ஹேண்டில்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டடியாக இருக்குது. இந்த பேக்ஸ்லாம் அடி நீளம் பார்த்தீங்கன்னா 37 சென்டிமீட்டர் கிடைக்குங்க. இந்த அகலம் வந்து 21 சென்டிமீட்டர் கிடைக்கும். ஹைட் வந்து 27 சென்டிமீட்டர் கிடைக்குங்க. இந்த பேக் வந்து ஐவரி அண்ட் ரெட் ரோஸ் காம்பினேஷனுங்க. ரெட் ரோஸில் ஸ்ட்ரைப்ஸ் போகுதுங்க. ஒயிட் கலர் பிடிக்கிறவங்களாம் இந்த மாதிரி ஆர்டர் பண்ணலாம். ரொம்பவே அழகாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி பேக்ஸ்லாம் வேணும்னா என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கலர்ஸ் அண்ட் சைஸஸ் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.